Head to your drop off.
மூன்றாவது வேண்டலாம்.
அது சரி, வடிவா இதுக்கு வடிவா சமைச்சு சாப்பிட நேரத்துக்கு நீங்கள் வேலை போறோம் இல்லையா?
ஆ நான் ஓ நான் நான் வடிவாகத்தான் இப்போ.
என்ன?
நான் இப்போ நல்ல வடிவு.
ஆ, நீங்க
ஓ
அந்த வாரியில இருக்கும்.
நான் எல்லாம் வாங்கி போட்டேன் சாமான்.
திருப்பி போய் வாங்கினீங்களோ?
ஓ தான்
எவ்வளோ அப்போ முடிச்சினீங்க? அந்த அண்டு இருநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா.
அது தேவையான சாமான் எல்லாம் வாங்கி போட்டேன்.
எவ்வளோ எவ்வளவு
எவ்வளோன்னு தெரியும்.
எவ்வளோன்னு தெரியாமல் ஷாப்பிங் பண்ணி
முந்நூறு நானூறு முந்நூறு நானூறு
ஆ சரி, முந்நூறு நானூறுன்னா
இங்கே வந்துட்டார். எப்போ என்ன இந்த வரியம்பெல்லாம் இந்த ஷர்ட்டு கலட்டுற பலான் இல்லை டிஷர்ட்டு உனா தானேடா நிறைய டிஷர்ட் இருக்கு, அளவில்லை இந்த அளவு.
அது கலட்டன்னா ஒரு நாள் ஒரு வருஷம் ஒரு டிஷர்ட்டும் காய்ச்சட்டையும் கலட்டா போடுறதான் சேலஞ்ச். இந்த அடுத்த வருஷம்
சைவப்பா
ஆ
வீட்டுல அந்த டிஷர்ட்டை மாத்தாம போடும்.
சைவம் இருநூற்றி பத்து ரூபாய்.
இருநூற்றி பத்து ரூபாய்க்கு ஷாப் பண்ணிருக்கிறீங்க.
அரிசி எல்லாம் வேணாம். ரெண்டு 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 பேக்கு.
நானூறு ரூபாய் நானூறு ரூபாய்ண்டா அவ்வளவு ஸ்ரீலங்கா காசு.
நானூற்றி முப்பத்தி ரெண்டு டாலர்ஸுக்கு முடிஞ்சிருக்கண்டா எல்லாம் சேர்த்து.
ஆ நான் அங்கே கணக்கு பார்த்து பார்த்து தான் பண்ணேன்.
உங்களுக்கு எவ்வளோ நாளை காணும் இந்த ஜாமான்?
இது அங்கத்தே இவ்வளோ காசு இவ்வளோ காசு. நான் நான் நிறைய சாமான் வாங்கி போட்டேன்.
எவ்வளோ?
எங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு தேவையான சாமான் வாங்கி
ரெண்டு கிழமைக்கு நானூற்றி ரெண்டு ரூபா வேண்டி இருக்கு.
என் பிறக்க போது ஒன்றும் தெரியா.
நாளைக்கு
நாளைக்கு உங்களுக்கு நாளை உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இடம் இருக்குது, அங்கே போக ஒரு இடத்துக்கு விடிய உடம்பு விழிக்கிறேன்.
ஆ
இந்த வீடியோ எடிட் பண்ணி யார் போடுறேன்னு தெரியாமல் கிடப்பு. அதான் பெரிய பிரச்சனை. நாங்கள் இன்றைக்கு நான் இப்போ வந்தேன்னா ஸோ வேலை முடிச்ச வேற லேட் ஆகிட்டு இன்றைக்கு நியூ இயருக்கு நான் என்ன செய்ய போறேன்டா, ஊபர் ஓட போறேன். ஊபர் நிப்பாட்டி போட்டாங்க பேசஞ்சர்ல இருந்து.
ஏ
அது ஏதோ ஒரு டாக்குமெண்ட்ஸ் அப்ரூவ் பண்ண இல்லை, அது நான் இனி எடுத்து கொடுத்தா தான் எனக்கு அப்ரூவ் பண்ணுவாங்க. ஆனால் ஊபர் ஈட் இருக்குது. நான் இன்றைக்கு New Year எப்படி இருக்குது கனடாவில் என்று சொல்லி நாங்கள் டவுனுக்கு போக மாட்டோம். டவுன் டவுனுக்கு போனால் வேறு லெவலில் இருக்குது New Year. டவுன் டவுனுக்கு போக மாட்டோம். நாங்கள் இருக்கிற இடத்துக்குலாம் அப்படி டெலிவரி ஊபர் ஈட்ஸ் கொண்டு ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரை என்ன நடக்குது, ஆட்கள் எல்லாம் எப்படி என்ஜாய் பண்ணினோம், என்ன செய்யணும்ன்றதை காட்ட போகிறோம். கடைசியாக நாங்கள் வரியம் பிறக்கேக்க நார்மலாக வரியம் பிறக்கேக்க நான் ஊபர் தான் ஓடுறேன். நான் கனடா வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிறகு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தி ரெண்டு எல்லாம் வரியம் வந்து ஊபர் தான்.
ஆ
இரண்டா ஊபர் செம்ம பிஸி அடிக்கும்.
பிஸி தானா அந்த ஒரு ஆள் பஸ் ஒழிச்சு
ஓ ஆ
அங்கட விஜயண்ட ரசிகை
அப்போ New Year package introduce பண்ணி போடுங்களா, சொல்லி போடுங்களா.
என்னண்டு
நியூ இயருக்கு ஒரு
அவ இப்பதான் பிடிஞ்சதுக்கு நிக்கிறா. நான் வெளியில வந்து கண்ணு முன்னால
ஓட்ட கடவுளே.
எல்லாருக்கும் புது வருஷ நல்வாழ்த்துக்கள்.
என்ன என்னென்று சொன்னால், நான் வந்து இப்போ பத்து மணித்தியாலத்துக்குள்ள தையல், அதாவது வந்து உங்களுக்கு சாரி ப்ளவுஸ் பழக்கிறதுக்கு பழகிறதுக்கு பழக்கி விடுவேன். அதாவது பத்து மணித்தியாலம் நீங்கள் ஒரு நாளைக்கும் பெறலாம், ரெண்டு நாள்லையும் பெறலாம், மூன்று நாளும் பெறலாம், நாலு நாளும் பெறலாம். உங்களை அது உங்களை பொறுத்தது. கூடுதலான ஆட்கள் வந்து நின்று தான் செய்யணும். நீங்களும் அப்படி எப்படி உங்களுக்கு விருப்பம் அப்படி செய்யலாம். ஏழாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதிக்குள்ளே வர்றவைக்கு ஒரு விலக்கழிவு, அதாவது நீங்கள் அந்த தையல் பழகிறதுக்கு அந்த காசு கொஞ்சம் குறைவாக இருக்கும். அது நீங்கள் அதுக்குள்ளே நீங்கள் பழக விரும்பினால் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு பதிவு செய்து நீங்கள் அட்வான்ஸ் அதில் அனுப்பினீங்கன்னு சொன்னால் உங்களை அந்த இதில் சேர்த்து கொள்ளலாம். மற்றது என்னென்னு சொன்னால், என்னட்ட வர்ற முழு பேருமே சாரி ப்ளவுஸ் தைச்சு பழகி கொண்டு தான் போயினோம். ஒரு தரம் தைக்காமல் இல்லை. இன்றைக்கு ஒரு ஆள் வந்தவா மூன்றாவது நாள், அதாவது முதலாவது ப்ளவுஸே அவள் போடக்கூடிய மாதிரி தான் இருந்தது. போ போடுறா, அதை ஒழுக்கி போடுற மாதிரி தான் தைச்சவா. ஏ மற்றது ரெண்டாவது ப்ளவுஸ் இன்றைக்குன்னா பட்டு, இங்கே வேறுங்க பார்த்தா உங்களுக்கு தெரியும், பட்டு சாரியில் தைச்சவா. என்னோ தெரியல, இங்கே வார எல்லாருமே அந்த அவைக்கு பிடிபடுகுது. நான் மினைக்கட்டு வடிவ ஒரு நான் அவை வந்து நிற்க ஒரு வேலையும் செய்யாமல் அவையோடையே மினைக்கட்டு நல்ல நீட்டாக வடிவாக தான் சொல்லி கொடுக்குறேன். அவைக்கு விளங்குது, செய்யினம். முழு பேருமே பழகி கொண்டு தான் போயினான். பாய் பாய்.
அங்க எந்த கொஞ்சம் நீ மொத்த காலையில் பூசிய பூசி தண்ணி வந்து குடிச்சு விட்டு பெண் சாப்பிட விட்டு பாரு. அப்போய் எங்கட செல்ல கிளியோ
த்ரீ
தட்டி வச்சிருக்கேன் அவருக்கு
தலையை கட்ட விடுங்க.
தட்டி கொண்டு தட்டி தட்டி கொண்டு
கஷ்டத்து கண்ணா.
வட்டி இந்த இதோ ரிபன்
ஊர்ல ரிவர் ரிவர் பேண்ட் கட்டி கொண்டு இருக்கு.
டேய் குழாச்சி போட்டான்டா குடும்பி இசர்நாட்டாங்க அப்படிட்டா. ஓகே சரி. அந்த நீ ஊட்டி பூச்சி கொண்டு
நல்ல வடிவா கிடக்கு.
நடந்து வாங்க, இப்படி
நீ ஊட்டி பூச்சி கொண்டு வாங்க.
இந்த எப்படி இப்படி இந்த இந்த இது எப்படி இப்படி நடக்கும்?
நடவுங்க வந்து நடக்கணும் வந்து.
இந்த இது இப்படி முன்னுக்கு இப்படி இப்படி. New Year நைட்டு போய் பார்க்க போகிறோம். நாங்கள் நிற்கிற இடத்துல விஷயமாவில் New Year நைட்டு எப்படி இருக்குன்றதையும் அதை விட ஊபர் டெலிவரியும் கொஞ்சம் டெலிவரியும் செய்து போட்டு வர போகிறோம். பன்னெண்டு மணி வரை நிற்கிறனோ தெரியாது. டிரைவ் பண்ணி பன்னெண்டு மணி வரை நிற்க பார்த்து வெடி வெடிக்க மழை பெய்யுதுங்க. இந்த வெடிக்க போகிறாங்க. ஃபைவ் எக்ஸ் டவுன் டவுன் எல்லாம் முறைக்கிழமை ஃபைவ் எக்ஸ் நடக்கும். அதெல்லாம் வீடியோவில் எம்பிட்டா நான் உங்களுக்கு எடிட் பண்ணி போட்டு விடுறோம். போய் நாங்கள் இப்போ ஊபர் டெலிவரி செய்ய போகிறோம். டெலிவரி ஒன் பண்ணியாச்சு. இந்த வரையை தானே முதலாவது பிழைச்சி போட்டு தான் பெற போகிறோம் இந்த பேக் வச்சு. ஆ
அதாவது நீ அந்த என்ன நீ ஒரு புராட்சிக்கே முளைச்சு விட்டுருக்க போற. அப்ப வருஷம் உழைக்க போறான்னு தான் அர்த்தம் போற.
வாழ்க்கை ஃபுல்லாக உள்ள வாழ்க்கை ஃபுல்லாக உழைக்கிற ஒரு அர்த்தத்தோட போகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதலாவது உழைப்ப உழவு வாங்க போகிறேன். பன்னெண்டு மணி பிறகு வெளிக்கிறோம் வாங்க. ஊபர் டெலிவரி செய்கிறதுக்கு ஒன் பண்ணி இங்கே உள்ள வச்சுக்கிறோன்னு இன்னும் வடிக்கல ஒன்றுமே வடிச்சா வந்திருக்கு. நல்ல அச்சோ இது வந்துருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா வந்து போயிட்டு இதுதான் பிரச்சனை, கவனிக்கணும். இங்கே பாருங்க, பதினோரு கிலோமீட்டருக்கு அஞ்சு ரூபா நாற்பத்தொம்பது சென்ட்ஸ் வந்து எனக்கு எனக்கு வேண்டாம் இந்த ஓட, கொஞ்சம் காசு கூட தரலாம் தானே. அச்சோ கடவுள், மழை செய் பெய்ய மாட்டேன்னு நினைக்கலண்ணா. ஆனால் நைட்டு என்ன நடக்குன்ற அது காட்டுறோம் உங்களுக்கு. ஒவ்வொரு ஊரோன்னு ஓட இல்லையோ, நைட்டு என்ன நடக்குது ஒருத்தருமே இல்லை, இதான் நடக்குது பாருங்க. இங்கே அப்புறம் எட்டு வரியமும் நாலு மாதமும் ஒவ்வொரு அக்கௌண்ட் வச்சுக்கிறேன்னா நாலு மணித்தியால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருது. என்னடா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இவ்வளோ அலப்பறம் பண்ணுறேன்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் நான் ஒட்டு காலம் இந்த வரியம் மாறதை கவனிக்காத ஒரு பர்சன் இவ்வளவு கவனிக்கிற மாதிரி இந்த வரியத்தை கொண்டு வந்துட்டாங்கன்றதை தான் யோசிக்கிறேன். நல்லா கவனிக்கிறது நல்லா தான் கிடக்குது. முதலாவது ஆர்டர் பிக்கப் பண்ண போகிறேன். இங்கே தான் பெஸ்ட் ஆர்டர் பிக்கப்புக்கு வந்திருக்கு.
Head to your drop off E nine Okanagan Path.
Ready இங்கே பீஸா எந்த வீட்டுக்கு நாலாவது வீட்டுக்காரர் கூட பண்ணிக்க நமக்கு பாருங்க, வீட்டுக்கு பக்கத்துலேயே டெலிவரி பண்ணிட்டு வலிக்கிறானுங்க. அங்கே இருக்குங்கிற வீடு. இந்த வரியம் முடியக ஊவரை கோவிக்காமல் மூன்று டாலர் மேக் பண்ணி போட்டேன்.
Royal Darbar the Great Indian.
ஒரு டாலர் ஓடி இருக்கிறேன். New Year New Year நானும் கனடாவில் பிரிட்டிஷாக கொண்டாடுவாங்கன்னு பார்த்தா இங்கே ஒஷாவாக்கில் ஒரு காக்காவும் இல்லை, ரோட்டெல்லாம் சும்மா காஞ்சி போயிருக்கு. பெருசாக ஊபரும் பிஸி இல்லை. அதை விட நியர் ஃபயர் ஒர்க் போடுறதுக்கு மழை பெய்யுது. மழை பெய்யறதால இப்போ டவுன் டவுன்லேயும் இல்லை தான் போல. ஆனால் New Year New Year New Year எங்கே ஃபீல் ஆகுதண்டா. instagram போனால் ஹாப்பி New Year, TikTok போனால் ஹாப்பி New Year, Facebook போனால் happy new year, happy new year, happy new year, happy new year முடிஞ்சுது. நானும் இதோட ஹாப்பி நியூ இயரை விடுறேனுங்க. நாளையிலேருந்து வேறு பார்ப்போம் நாங்கள். வீடியோ எடிட்டிங் நடந்துகிட்ருக்கு. நாளைக்கு போடுற வீடியோ இன்னும் ஒன் மினிட்டில் டூ மினிட்ஸில் இன்னும் டுவெண்ட்டி ஃபைவ் வரப்போகுது. Two thousand twenty five. நான் வீட்டை படுத்து நித்திர கொள்கிறேன். நீங்கள் என்ன செய்வீங்க? டுவெண்ட்டி ஃபைவ்க்கு பன்னெண்டு மணிக்கு என்ன செய்வீங்கன்னு சொல்லுங்கள். என்ன மாதிரி படுத்திருந்து நல்ல நித்திரை உண்டாக்கலாம். கீழே கமெண்ட் செய்வாங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நாளைக்கு நாங்கள் கிளம்பி நாளைக்கு நீங்கள் கொண்டாடுவோம். எடிட்டிங்கை முடிச்சுட்டு படுக்க போகிறோம். என்ன ஒரு நியரை பார்த்துட்டே போவோமே. ஒன் மினிட், இன்னும் ஒன் மினிட் இருக்கு.
இன்றைக்கு தான் இந்த டைம் கடைசி ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கலாம். சேர்ந்து எடுக்க இயலாது. December thirty one eleven fifty nine New Year ஆக போகிற பன்னெண்டு மணிங்க. ஹாப்பி New Year எல்லாருக்கும். Happy new year, happy new year. சந்தோஷமாக இருங்க. நான் வீடியோ எடிட் பண்ணி போட்டு ஒடியோட உங்களை சந்திக்கிறேன். எங்கே அவர் ஒடியும் படிக்கல.